நீ என்னுடன் அடிக்கடி பேசாவிட்டாலும் பரவாயில்லை, பழையபடி உன் அன்பு கிடைத்தாலே போதும், வேறு எதுவும் தேவையில்லை. நீ யாருக்காகவும் கண்ணீர் சிந்தாதே. உன் கண்ணீருக்கு தகுதியானவர்கள் உன்னை அளவிட மாட்டார்கள். ஆயிரம் சண்டைகள் வந்தாலும் அலட்டிக் கொள்ளாமல் அடுத்த நொடியே வந்து பேசும் உறவு கிடைப்பதெல்லாம் வரம்தான். துரோகங்களில் சிறந்தது நம்பிக்கை துரோகம். அதை நமக்கு அன்பானவர்கள்தான் சிறப்பாக செய்கின்றார்கள். தூக்கி எறியவும் முடியாமல், விலகி செல்லவும் முடியாமல், வெறுத்து ஒதுக்கவும் முடியாமல் நொடிக்கு நொடி நினைத்து வரிந்து கொண்டே இருக்கும் அளவிற்கு எல்லோருடைய வாழ்க்கையிலும் ஒரு உறவு இருந்து கொண்டே இருக்கும். ஒருவரால் மிகுந்த சந்தோஷத்தை தர முடியுமானால் அவர்களால் அதற்கு ஈடான வலியையும் தர முடியும்.